இப்போ ரெண்டாம் எண் பிறந்தவர்கள், விதி எண் ரெண்டாக இருந்தாலும் சரி, இல்லை பிறப்பெண் ரெண்டாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எப்படி சார் போகும்?
இந்த ரெண்டாம் எண் நபர்களை குறிக்கக்கூடிய சந்திரன் என்ற கிரகம் உச்சமடையும் வீட்டில் பூரண சுப கிரகமான குரு வந்து அமர்வது இவர்களுக்கு பெரிய ஜாக்பாட்டாக அமைகிறது. நவம்பர் மாதத்தில் பொருளாதார ரீதியாக இவர்களுக்கு ஒரு நல்ல வெற்றியானது காத்து கொண்டிருக்கிறது. அந்த சுக்கிரனுடைய வீட்டில் வந்து சந்திரன் உச்சமடைகிற வீட்டில் வந்து உட்காரும் பொழுது இவர்கள் நினைத்த காரியத்தில் இவர்களுக்கு வெற்றி. ரெண்டாம் நம்பருக்கு தேவையான அந்த ஆக்கம், ஆற்றல், அந்த எனர்ஜி இந்த வருடம் இவர்களுக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது.
இப்போ ரெண்டாம் எண் பிறந்தவர்கள், அதாவது விதி எண் ரெண்டாக இருந்தாலும் சரி, இல்லை பிறப்பெண் ரெண்டாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எப்படி சார் போகும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு?
தான் பிறப்பு எண் ரெண்டு, பதினொன்று, இருபது, இருபத்தி ஒம்பது இல்லைன்னா தேதி மாத வருட கூட்டு எண் இரண்டாக வந்தால் பொதுவாகவே இவர்கள் கொஞ்சம் மென்மையானவர்கள், பொதுவாகவே இவர்கள் ஒரு நளினமானவர்கள்.
ம் ம்
இப்போ ஒன்றாம் எண்ணுக்கும் ரெண்டாம் எண்ணுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, ஒன்றாம் எண்காரர்கள் மற்றவர்கள் நம்மிடமிருந்து எதிர்பார்க்க வேண்டும் அப்படின்னு நினைத்திருப்பார்கள்.
ம்
இரண்டாம் எண்காரர்கள் நாம் மற்றவர்களிடம் எதையாவது ஒன்றை எதிர்பார்க்க வேண்டும்.
ம் அன்பு, பாசம், இந்த மாதிரி விஷயங்கள்.
ஆலோசனை, தொழிலாக இருந்தால் ஆலோசனை, கணவன் மனைவியாக இருந்தால் அன்பு, குழந்தைகளாக இருந்தால் அன்பு.
ஆ
அந்த ஒன் மாதிரி அவங்க ஒரு ரிஜிடாக ஒரு ஸ்ட்ரிக்டாக இருக்க மாட்டாங்க. These people are very flexible. இது வந்து இவர்களுடைய ஒரு சுபாவம். இவர்களுடைய பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த சந்திரன் அப்படிங்கிற ஒரு கிரகம் ஜாதகத்தில் வந்து மனோகாரகன், கற்பனா சக்தியை கொடுக்கக்கூடியது.
ம்
ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப தீவிரமாக கற்பனை செய்து இந்த கவிதை எழுதுறது, ஓவியம் எழுதுறது, ஃபோட்டோகிராஃபி எழுதுறது, அந்த விஷயத்தில் யாருக்குமே தெரியாத பல புதிய நுணுக்கங்களை அந்த கற்பனையிலேயே கண்டுபிடிக்கக்கூடிய ஆற்றல் இவர்களுடைய ஒரு கிஃப்ட்.
ம்
நிறைய இந்த மாதிரி டீப் ஸ்க்ரூட்டினி, டீப் ரிசர்ச் செய்கிறவங்களெல்லாம் நீங்கள் இந்த ரெண்டாம் நம்பரில் பார்த்துக்கலாம். இந்த கற்பனைங்கிறது உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கணும். அது ஒருவேளை மைனஸ் பாயிண்ட்டாக இருந்தால் உங்களுக்கே தெரியும்.
ம்
அந்த மைனஸ் பாயிண்ட்டை எப்படி ப்ளஸ் பாயிண்ட்டாக மாற்றிக்கலாம் அப்படிங்கிறது இந்த நிகழ்ச்சியோட எண்டில் நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா நம்மளுடைய மைனஸ் பாயிண்ட்டு வந்து நம்மளையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, மற்றவர்களையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
கண்டிப்பாக சார். டிஸ்டர்ப் பண்ணாது.
ஆக்சுவலாக பார்க்க போனோம்னா இந்த வருடமானது இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாகவே அமைகிறது.
ம்
இதோட நிலைப்பாடு எதை வச்சு நம்ம கிரகிக்கிறோம் அப்படின்னா, கடகத்தை மையமாக வச்சு சந்திரனுடைய நிலைப்பாட்டை நம்ம வந்து கிரகிக்கிறோம். இதில் ஒரு பெரிய ப்ளஸ் என்னன்னா, இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த ரெண்டாம் எண்கிறது ரெண்டு தடவை வருது.
ஆமாம், ரெண்டு தடவை வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டு வாட்டி ரெண்டு வருது. ம்
எல்லாருக்குமே தெரியும், ஏப்ரல் மாதப்புறம் வருது.
குரு பயிற்சி ஆக போகுது. ஆமாம்,
குரு எங்கே போய் விழுகுது?
ரைட்டு. ரிஷபத்துக்கு போகுது.
ரிஷபத்தில் என்ன சாநித்தியம்?
ரிஷபத்தில் சுக்கிரன். ரிஷபத்தில் மூணாம் மூணாம் இடமா கடகம் வருதா?
ரிஷபம் ரிஷபம் என்பது சந்திரன் உச்சமடையக்கூடிய வீடு.
உச்சம் பெற்ற இடம். ஆமாம் ஆமாம், உச்சமடையும் வீடு. ஆமாம்,
ஸோ ரிஷபம் அப்படிங்கிறது வந்து நம்ம இந்த ரெண்டாம் எண் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களை குறிக்கக்கூடிய சந்திரன் என்ற கிரகம் உச்சமடையும் வீட்டில் பூரண சுபக்கிரகமான குரு வந்து அமர்வது இவர்களுக்கு ஒரு பெரிய ஜாக்பாட்டாக அமைகிறது. ஓகேங்களா? இப்போ ஒவ்வொரு மாதமும் இவர்களுக்கு எப்படி நடக்கிறது?
எப்படி இருக்குன்னு சொல்லிடலாம்.
இப்போ ஜனவரி மாதம் இவர்களுக்கு உத்தியோகத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் என்பது ஏற்படுகிறது. சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் ஆரம்பத்தில் இருக்கலாம். தொழில் ரீதியாக, பர்சனலாக கிடையாது, தொழில் ரீதியாக சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கலாம்.
வேலை பார்க்குறவங்களுக்கும் இது பொருந்தும் இல்லையா சார்? நான் தொழிலுக்கு நினச்சிட போகிறாங்க.
வேலை பார்க்குறவங்களுக்கும் பொருந்தும். இது ஏன் அப்படின்னா, ஆரம்பிக்கும் பொழுது கடகத்துக்கு எட்டாம் இடத்தில் சாட்டர்ன் அப்படிங்கிற ஒரு பிளானட் இருக்கிறதுனால.
ம்
ஆனால் இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, கடகத்துக்கு மூணாம் வீட்டில் கேது வந்து அமர்ந்திருக்கிறது.
ம் ம்
கடகத்துக்கு பூரணமான சுப பலன்களை கொடுக்கக்கூடிய கேது லக்னத்துக்கு மூணாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானம் ஒன்று, உபஜயஸ்தானம் ஒன்று, சுகஸ்தானத்துக்கு குருவின் பார்வை.
வெற்றி ஸ்தானத்தில் உட்காந்துருக்கு. ம் ம் ம்
அப்போது இவங்க பொதுவாகவே இவங்களுடைய கம்ஃபர்ட்டு, லக்ஸுரி போன்ற விஷயங்களில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிக்கொள்ள மாட்டார்கள். ரொம்ப மென்மையாக, ரொம்ப லாவகமாக, ஒரு ஒரு பொயட்டிக் டச்சோட அவர்களுக்கு தேவையான விஷயங்களை ரொம்பவும் ஆடம்பரமே இல்லாமல் அந்த வசதிகளை, அந்த வாய்ப்புகளை அவர்கள் தேடிக்கொள்வார்கள். ஸோ இவர்களுக்கு இவர்களுடைய முயற்சிகள் என்பது பூரணமான வெற்றி கிடைக்கும். பிப்ரவரி மாதத்தை பொறுத்தவரை கொஞ்சம் இவர்கள் நிதானமாக செயல்பட வேண்டும். கடகத்துக்கு ஏழாம் வீட்டில் சூரியன் வருகிறது. இவர்கள் தங்களுடைய ஃபிட்னஸை நன்றாக பார்த்து கொண்டு அதற்கு தேவையான பயிற்சி முயற்சிகளில் இவர்கள் ஈடுபட வேண்டும்.
உடல் நலத்தில் கவனம் செலுத்தணும் பிப்ரவரி மாதம்.
கண்டிப்பாக அவர்கள் வந்து கவனம் செலுத்த வேண்டும்.
சரி,
மார்ச் மாதத்தில் வந்து இவர்களுடைய முயற்சிகள் டவுன் ஆவது போல் ஆகி இறுதியில் அந்த முயற்சிகளானது இவர்களுக்கு வெற்றி அளிக்கும்.
இப்படி வச்சுக்கலாமா சார்? ஒரு பதினஞ்சு நாள் ப்ரெஷர் இருந்தால் கூட அப்போ அடுத்து பதினஞ்சு நாள் ப்ரெஷராக இருக்கும்னு சொல்லி வச்சுக்கலாமா?
அது சரியாயிடும். இவர்களுக்கு வந்து என்னென்னா பல வெளிநாட்டு பயணங்கள், வெளியூர் பயணங்கள், புது புது கான்செப்ட்ஸு, புது புது ஐடியாஸு, புது கோர்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ்னால் புது கோர்ஸ், இதெல்லாம் வந்து இவர்கள் ஸ்டார்ட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணக்கூடிய அமைப்பு உண்டு. பெற்றோர்களுடைய ஹெல்த்தை வந்து கொஞ்சம் ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப்பு, தேவையான ப்ரிகாஷன் போன்ற விஷயங்களை வந்து இவர்கள் கவனித்து கொள்ள வேண்டும். ஏப்ரல் மாதத்தில் இவர்களுடைய சொந்தக்காரர்கள் மூலமாகவோ இல்லை நட்பு வட்டாரம் வெளிநாட்டில் இருப்பவர்கள் மூலமாகவோ ஒரு குட் நியூஸ் இவர்களுக்கு வரும்.
ம்
ஏப்ரல் மே இந்த ரெண்டு மாதமும் இவர்களுக்கு ஒரு பெரிய ஜாக்பாட். எப்படி ஒன்றாம் நம்பர்காரங்களுக்கு ஓப்பனிங் ஜாக்பாட்னு சொன்னேனோ, இவர்களுக்கு ஏப்ரல் மே மாதத்தில் கன்ஃபார்மாக ஒரு நல்ல ஜாக்பாட் வரும்.
ஆமாம்,
பொருளாதார ரீதியாக இவர்களுடைய நெக்ஸ்ட் லெவல்னு சொல்கிறோம் இல்லையா,
ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கிறது வேலை பார்க்குறவங்களுக்கு, அப்படி
எல்லா விதத்திலையுமே ப்ரொமோஷன்
சேலரி ஹைக், இன்க்ரிமெண்ட்டு எல்லாமே. ம்
எல்லாமே வரும். வெளிநாட்டு தொடர்பு இவர்களுக்கு ஏற்படும். இந்த மே மாதத்தில் மே டு ஜூன் அந்த டயத்துக்குள்ளே தான் குரு பயிற்சி இவர்களுக்கு ஏற்படுகிறது.
ம்
இப்போ குரு வந்து நான் ஏற்கனவே சொன்னது போல் அந்த சுக்கிரனுடைய வீட்டில் வந்து சந்திரன் உச்சமடைகிற வீட்டில் வந்து உட்காரும் பொழுது இவர்கள் நினைத்த காரியத்தில் இவர்களுக்கு வெற்றி, ஃபுல்ஃபில்மெண்ட் ஆஃப் டிசையர்ஸ், பதினொன்றாம் பாவத்தில் பூரணமான சுபத்துவத்தை இவர்கள் எதிர்பார்க்கலாம்.
ம்
அப்போ தான் அவங்க வீட்டில் மங்களமான விஷயங்கள், ஸோ யாரெல்லாம் இந்த கல்யாணம், புத்திர பாக்கியம், புது வீடு அமைவது போன்ற விஷயங்களை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்களோ அந்த மாதிரி மங்களமான விஷயங்கள் இவர்களுக்கு ஏற்படும். கிட்டத்தட்ட இந்த மாளவிகா யோகம், கிரகமாளிகா யோகம்னு சொல்லி பூரணமான ராஜ யோகங்களை கொடுக்கறது போல் ஒரு நிலைமை இவர்களுக்கு அந்த ரெண்டு மாதங்களில் இவர்களுக்கு ஏற்படும்.
ம்
அப்புறம் ஜூன் மாதத்தை எடுத்துக்கொண்டால் இவர்களுக்கு புது ப்ராடக்ட்ஸ் வாங்கக்கூடியது அதெல்லாம் இவர்களுக்கு ஏற்படும். அதுவும் இல்லாமல் நிறைய நியூ ஐடியாஸ், நியூ கான்செப்ட்ஸ் இவர்களுக்கு ஏற்படும். சகோதரர்கள் வழியாக இவர்களுக்கு நன்மை ஏற்படும். ஏன் அப்படின்னா பத்தாம் இடத்தில் செவ்வாய் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கிறது.
ம்
அப்போ செவ்வாய்க்கு சகோதரத்துவம், பூமி, இந்த ரெண்டு விஷயத்திலும் இவர்களுக்கு ஆதாயம் ஏற்படும். நிறைய பேர் இடம் விற்கணும், இத்தனை நாள் எனக்கு இடம் விற்கலை, லாபம் வரலன்னு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்க. அவர்களுக்கெல்லாம் அந்த ஜூலை ஆகஸ்ட் மாதத்தில் செவ்வாயும் குருவும் சேர்ந்து, அதாவது கடகத்துக்கு ஒம்பது பத்து அதிபதிகள், தர்ம கர்மாதிபதி யோகம் எங்கே உட்காந்துருக்கு? பதினொன்றாம் இடம்ங்கிறது லாபம்.
லாபஸ்தானம்,
அப்போது தனக்கு கீழே நிறைய புது ஸ்டாஃப்ஸை அப்பாயிண்ட் பண்ணுறது, அவர்களுக்கு சேலரி கொடுக்கறது, இடம் விஷயத்தில் லாபம், புது புது கட்டிடங்கள் கட்டுறது, வம்பு வழக்குகள்லாம் சீக்கிரம் முடிகிறது. அவர்களுடைய பிரச்சனைகளுக்கு ஏற்ப கண்டிப்பாக அவர்களுக்கு அதுக்குண்டான ஒரு தீர்வுகள் வந்து இவர்களுக்கு கிடைக்கும்.
சொல்யூஷன்ஸ் கிடச்சிரும். ம்
அக்டோபர் நவம்பர் இந்த இரண்டு மாதத்தை எடுத்துக்கொண்டால் பல புதிய ஆராய்ச்சிகள், புதிய கண்டுபிடிப்புகள் இவர்கள் வந்து பண்ணலாம். ஏன் அப்படின்னா அந்த டைமில் கடகத்துக்கு லாபாதிபதி மூணாம் இடத்தில் நீசபங்க ராஜயோகமாக செயல்படுகிறது. மூணாம் இடத்தில் கேதுவுடன் சேர்க்கை ஏற்படுகிறது. அப்போது ரொம்பவும் நுணுக்கமான விஷயங்களை கண்டுபிடிக்கிற மாதிரியான அமைப்பு கடகத்துக்கு ஏற்படுகிறது. நாலாம் இடத்தில் சுக்கிரன் வந்து பத்தாவது மாதத்தில் ஆட்சி பெறுது. அப்போது இவர்களுடைய கம்ஃபர்ட் ஜோன் இன்னும் இவர்களுக்கு அதிகமாகவே ஏற்படும். நவம்பர் மாதத்தில் பொருளாதார ரீதியாக இவர்களுக்கு ஒரு நல்ல வெற்றியானது காத்து கொண்டிருக்கிறது. டிசம்பர் மாதத்தில் அவர்கள் மேலும் மேன்மை பெறுவது போல் இவர்களுடைய தனஸ்தானாதிபதிக்கு சந்திரன் உச்சமடைந்த வீட்டில் குரு அமைந்து பார்வை செலுத்துகிறது. ஸோ இந்த பீரியட் ஓவராலாகவே இந்த ரெண்டாம் நம்பர்காரர்களுக்கு நெக்ஸ்ட் லெவல்,
இந்த வருடம்ங்கிறது அடுத்த லெவல் கொண்டு போயிடும் உங்களுக்கு.
அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். புது புது ஐடியாஸ், புது புது கான்செப்ட்ஸ் வந்து கொண்டே இருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னது போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டாம் நம்பருங்கிறது ரெண்டு தடவை வருது, சரிங்களா?
ஆமாம்,
அது இவர்களுக்கு ஒரு பூரண சுபத்துவமாக இது வந்து அமைந்து வெற்றியை கொடுக்கிறது. பரிகாரம் அப்படின்னு இவங்க எடுத்துக்கிட்டால் சோமவாரம், அதான் திங்கக்கிழமை சிவ வழிபாடு, வெள்ளிக்கிழமை அம்மன் வழிபாடு, இந்த ரெண்டு வழிபாடு தொடர்ச்சியாக அவர்கள் பண்ணிக்கொண்டே இருக்கலாம்.
இந்த வருடம் முழுவதுமே அதை பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
இதை வந்து அவங்க பண்ணிக்கிட்டே இருக்கலாம். குறிப்பாக இந்த ஒரு குரு பெயர்ச்சி வரைக்கும் இவர்கள் அதை பண்ணும் பொழுது இவர்களுக்கு இன்னும் ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும்.
அந்த சோதனைகள்லாம் சாதனைகளாக மாறுறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கும்.
மாற்றிடலாம். ஏப்ரல் மே ஜூன் இந்த ரெண்டு மாதம் இவங்களுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட்.
ம்
அந்த குரு வந்து டிரான்சிட் ஆகிற டைமில் கன்ஃபார்மாக இவர்களுக்கு நெக்ஸ்ட் லெவல். இவர்கள் மேஜிக் நம்பர்ஸ், ஏஞ்சல் நம்பர்ஸ் அப்படிங்கிறது triple one, triple one
triple one. ம் மேஷத்துக்கு வந்து ஒன் டூ த்ரீ ஃபோர், உங்களுக்கு ட்ரிபிள் ஒன்.
இவங்களுக்கு வந்து ட்ரிபிள் ஒன். இந்த ட்ரிபிள் ஒன் அப்படிங்கிற நம்பரை வந்து இவர்கள் டைரியை ஆரம்பிக்கும் பொழுதோ, இல்லை புது டெபிட் கார்டு கிரெடிட் கார்டு வாங்கும் பொழுதோ, இல்லை புதுசாக ஒரு கார் வாங்கினாலோ இந்த நம்பரை வந்து இவர்கள் யூஸ் பண்ணுறது இவர்களுக்கு ஒரு எனர்ஜி கொடுக்கறதாகவே இருக்கும். நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த இரண்டாம் எண்ணின் ஆதிக்கத்தில் இருப்பவர்கள் எப்பொழுதுமே எல்லா விஷயத்திலும் ஒரு சப்போர்ட் எதிர்பார்ப்பார்கள். அந்த சப்போர்ட் இவர்களுக்கு கன்ஃபார்மாக இந்த வருடத்தில் கிடைக்கிறது. ஏன் கிடைக்கிறது அப்படின்னா, சந்திரன் அப்படிங்கிற ரெண்டாம் நம்பர் வந்து சூரியன் அப்படிங்கிற ஒன்றாம் நம்பர் கிட்டேருந்து ஒளியை வாங்கித்தான் டிரான்ஸ்மிட் பண்ணுது. இது எல்லாருக்குமே தெரியும்.
ம்
ஏற்கனவே நம்ம தான் பார்த்துட்டோம். இந்த வருடம் one one twenty twenty four கூட்டு எண் வந்து ஒன் வருகிறது.
ஒன்று. ஓ சரி, ரைட் ரைட் ரைட்.
அப்போது ரெண்டாம் நம்பருக்கு தேவையான அந்த ஆக்கம், ஆற்றல், அந்த எனர்ஜி இந்த வருடம் இவர்களுக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. நீங்கள் அதனை கிரகித்து கொண்டு மேலும் மேலும் வெற்றி பெறுவதற்கு பூரணமாக எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.